அனபெல்லாவிற்கு பயந்து பத்திரகாளி குடும்பத்தினர் தனித்தனியாக மறைவான இடத்தில் ஒளிந்து கொள்கின்றனர். இந்நிலையில் கோஸ்ட் கோபால் வர்மா அந்த அனபெல்லாவை எதிர்த்து துணிச்சலாக செயல்படுகிறார். அந்த அனபெல்லாக்கு இந்த கோஸ்ட் கோபால் வர்மானா யாருன்னு காட்டுறேன்.
I will find you.
ஆஹா, அந்த அனபெல்லா வந்துருச்சாட்டிக்கே. மூச்சு கூட விடாம சத்தம் போடாம இருக்கணும். Maintain the pin drop silence.
I will find you. I will find you.
அப்பாடி, தப்பிச்சேன்.
மீசக்கார நண்பா, உனக்கு ரோசம் அதிகண்டா.
ஆத்தாடி ஆத்தா, இவன் எதுக்கு இந்நேரத்துல போன் போடுறா?
ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா.
ஹலோ பூமாரி, ஹலோ ஹலோ.
யார் சுக்கி? ஹாய்ப்பா, நான் தான்ப்பா பூமாரி பேசுறேன்.
ஆ, சொல்லு பூமாரி, சொல்லு.
யார் சுக்கி, என்னப்பா மெதுவா பேசுறா? அம்மா, நீ எங்கப்பா இருக்கா?
நானா? நானு டேபிளுக்கு அடியில இருந்து பேசுற மாட்டேன்.
டேபிளுக்கு அடியிலையா? ஏன்பா, நிலநடுக்கம் கீது வந்துருச்சா? ஏன்பா டேபிளுக்கு அடியில ஒளிஞ்சிருக்க?
அதுவா, அது வந்து
I will find you.
அச்சச்சோ, மாட்டுனேன்.
ஆ, புரிஞ்சிருச்சு. நீ சயின்ஸ் எக்ஸாம்ல முட்டை மார்க் வாங்கினதுனால உங்க மம்மி கிட்ட இருந்து தப்பிக்க டேபிளுக்கு அடியில ஒளிஞ்சிருக்கிற. என்னப்பா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேனா?
ஆ, ஆ.
யா சுக்கி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா? நான் கூட இப்போ அவிச்ச முட்டை தான்ப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். Wow, delicious chicken biryani. I am gonna taste it. யா சுக்கி, அப்புறம் யா சுக்கி, யாருப்பா அது? ஆரஞ்சு ஜூஸுக்குள்ள பூண்டு ஊறுகாய போட்ட மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கறா.
ஏய் ஏய், நான் அப்புறம் பேசுறேன், பாய்.
ஹலோ ஹலோ, போன வச்சிட்டாளா? எலா பூனை, நானும் பரீட்சையில முட்டை மார்க் வாங்கினா எங்க மம்மி கூட நானும் கண்ணாமூச்சி விளையாடலாம்ல. மியாவ். சுக்கி ஜாலியா கண்ணாமூச்சி விளையாடுறா.
ஆஹா, இந்த அனபெல்லா சாப்பிடுற வேகத்தை பார்த்தா நமக்கு ஒரு பீஸ் கூட கிடைக்காதாட்டுக்கே. ஆஹா, சிக்கன் பீஸ் சிக்கனா பவுடர் அடிச்ச மாதிரி மினு மினுங்குதே.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
என்ன காண்டாமிருகம் கருப்பட்டி காப்பி குடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது?
தண்ணிய குடி, தண்ணிய குடி. அச்சச்சோ. வணக்கங்க. சிக்கன் லெக் பீஸ்ல எண்ணெய் கொஞ்சம் அதிகமா இருக்குதுல.
I found you.
அக்கா வேண்டாக்கா, தெரியாம சாப்பிட்டு புட்டேன், என்ன விட்டுருங்க. Oh my God!
ஏ ஆண்டவா, அது என் பேத்தி குரல் தானே? அப்ப அந்த பேய் என் பேத்திய கண்டுபிடிச்சிருச்சா? நம்ம பீரோக்குள்ள பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு கிடக்கும், நம்மள கண்டுபிடிக்காதுன்னு நினைக்கிறேன். I will find you.
ஆஹா, காட்டேரி காட்டுத்தனமா கத்திக்கிட்டு வருதே.
ஆஹா, கிட்ட வந்துட்டா, சத்தம் போடக்கூடாது. ஏ ஆண்டவா, இந்த கொசு வேற மூக்குல டான்ஸ் ஆடிட்டு இருக்குதே. அப்பாடி போயிருச்சு. ஆச்சு. போச்சு, மாட்டுனேன். ஏ ஆண்டவா, என்ன பீரோ பறந்துட்டு.
கண்ணுல வேப்பஞ்செடி விழுந்துருச்சா கண்ணே? நான் வேணா போய் டாக்டர் கிட்ட கூட்டி காட்டட்டா? I found you. அப்படின்னா? ஏ ஆண்டவா! I found you. ஏய். ஏய் பிள்ளைகளா, போர்வைய விடுங்க. அம்மா சுக்கு கண்ணு, கட்டில்ல போய் படுத்து தூங்க வேண்டியதானே, ஏன் இங்க வந்திருக்கா? அம்மா காலையில எழும்பி நிறைய வேலை கிடக்குமா, நீ எழும்பி அங்க போய் தூங்கு.
அம்மாடி, அம்மாடி, யாரோ இங்க படுத்த மாதிரில இருந்துச்சு.
கனவு கீது கண்டிருப்பான், பேசாம மறுபடியும் படுத்து தூங்குவான். தூங்குடா கைப்புள்ள, தூங்கு தூங்கு. I will find you. எவன்டா அவன் பைண்டு டைண்டுன்னுட்டு?
எம்மாடி எம்மாடி, அதுக்குள்ள எங்க ஓடுச்சு? அதுக்குள்ள எந்த ஆள ஓடிச்சோ தெரியலையே.
I will find you. எம்மாடி! அம்மா, எப்பா, ஏ ஆண்டவா, ஏய் என்னால இதுக்கு மேல பேய்கிட்ட அடி வாங்க முடியாதுடி. வயசான காலத்துல ரெண்டு இட்லிய தின்னுட்டு ஓரமா உட்கார்ந்து வாழ்ந்துட்டு போயிருவேன். தயவு செஞ்சு என்ன இந்த பேய்கிட்ட இருந்து காப்பாத்துங்கடி.
ஏமா, அனபெல்லா எங்க? அனபெல்லா எங்க? உங்களை கேக்குறேன், அனபெல்லா எங்க?
ஏன் தம்பி மறுபடியும் கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஒளிய போறீங்களா? மறுக்கா மறுக்கா அங்கேயே ஒளிஞ்சா பேய்க்கு டவுட் வராது.
என்னது ஒளியறதா? இந்த கோஸ்ட் கோபால் வர்மா இனி பேய்க்கு பயந்து ஒளிய மாட்டான்.
ஏண்டா மொட்டை மண்டை, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பொட்டிக்குள்ள போன பாய் வந்துட்டேன்னு பொட்டிக்குள்ள ஒளிச்சிட்டு இருந்தா, இப்ப என்னடான்னா பெரிய வீர மாதிரி வசனம் பேசிட்டு இருக்கிறா.
இந்த கோஸ்ட் கோபால் வர்மா என்னைக்குமே வீரன்தாமா. அந்த அனபெல்லா மட்டும் எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க, பிறகு அதை எப்படி அடக்குறேன் பாருங்க.
அட என்ன தம்பி, ரப்பர் பால் மாதிரி அந்த பேய் எங்களை அங்கிட்டும் இங்கிட்டும் தூக்கி போட்டு போட்டு விளையாடுது, நீங்க அதை என்னடி சமாளிக்க போறீங்க?
ஏமா, அந்த அனபெல்லாவை அடக்கணும்னா நான் கொண்டு வந்த ஸ்கூல் பேக்கை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ஸ்கூல் பேக்கா? ஸ்கூல் பேக்க வச்சு என்ன எல்கேஜி குழந்தைக்கு பாடமாயா எடுக்க போறிய?
ஏமா, சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்கிறாம என்னோட ஸ்கூல் பேக் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
இதோ இந்த பை தானே, இந்த பையில சிக்கன் பிரியாணி போட்டு தூக்கிட்டு போக வசமா இருக்குமேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
சபாஷ்மா, அந்த பையன் முதல்ல என்கிட்ட கொண்டாங்க.
என்ன தம்பி, பைய தொட்டதும் கருமேகம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு. அப்படி அந்த பைக்குள்ள என்ன இருக்குது? ஏ ஆண்டவா, என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது? ஐயா கோஸ்ட் கோபாலர்மா தம்பி, அப்ப இந்த பைக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது?
இந்த பைக்குள்ளையா? நில்லுங்க சொல்றேன். நம்ம முன்னோர்கள் அனபெல்லாவை அடைச்சு வச்ச கிளாஸ் கேஜ் இருக்குது. நம்ம முன்னோர்கள் இந்த கிளாஸ் கேஜை பயன்படுத்தி தான் அனபெல்லாவோட தீய சக்திகளை குறைச்சு அனபெல்லாவை எலும்பு கூட அரசருக்கு எதிரா போர் புரிய வச்சாவ. இதேதான் நம்மளும் செய்ய போறோம். நீங்க சொல்ற அந்த எலும்பு கூட அரசரை தடுக்கிற ஒரே ஆளு இந்த அனபெல்லா மட்டும்தான்.